ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா வாகைகுளம் திருநெல்வேலியிலிருந்து 28வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பாட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 32 ஏக்கர் இருக்குது. இது ஸ்ரீவைகுண்டம் தாலுகா, 32 ஏக்கர் மெயின் ரோடை டச் பண்ணி, அதாவது வாகைக்குளத்துலேருந்து ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய ரோட்டில் அந்த ஹைவேஸில் உங்களுக்கு வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. உள்ளுக்குள்ளேயே இது சொந்தமாக இந்த நிலத்திற்காக போடப்பட்ட ரோடு. இந்த பாதை இவங்களுக்கு சொந்தமாக போடப்பட்ட ரோடு. ரெண்டு பக்கமுமாக 32 ஏக்கர் மொத்தம் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். இது வந்து ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய ரோட்டில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி என்ஹெச் வந்து, அதாவது வாகைக்குளத்தை டச் பண்ணதுக்கு 5 கிலோமீட்டரில் உங்களுக்கு வாகைக்குளத்தை பிடிச்சிடலாம். தூத்துக்குடிக்கு போகணும் அப்படின்னா தூத்துக்குடி டு இது 19 கிலோமீட்டரில் இருக்குங்க. திருநெல்வேலியிலேருந்து 28 கிலோமீட்டர். இதுவே நம்ம ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து 11வது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நல்ல செம்மண், ஒரே ஒரு கையெழுத்து தான். ஹைவேஸ்லேயே பஸ் ரோடு முகப்பில் வந்து உங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. நிலத்துக்கு உள்ளுக்கு அந்த 25 அடி பாதை, ஒரு தார் ரோடு போடப்பட்டிருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனி, காலேஜ் இந்த மாதிரிப்பட்ட இதுகள் இருக்குது. வீட்டு மனைக்கு சிறந்த ஒரு இடம் இது. வீட்டு மனை போடுறதுக்கு நல்ல ஒரு இடம். ஒரு சில வீட்டு மனைகளும் உள்ள வந்து கொடுத்துருக்காங்க, இருக்கிறது. ஸோ இது உங்களுக்கு மிக குறைந்த விலையில் நல்ல லாபமான ஒரு இது. ஏன்னா வீட்டு மனை அப்படின்னு சொல்லும்போது லட்சங்கள் தான். ஆயிரத்தில் வந்து வீட்டு மனை கிடைக்காது பெர் சென்ட். ஸோ இது வந்து உங்கள் மொத்தமாக நீங்கள் வந்து வாங்கி இது வீட்டு மனை போட்டால் இது கண்டிப்பாக லட்சங்களில் வந்து சேல் பண்ணலாம். பல லட்சம் இல்லாட்டாலும் ஒரு லட்சத்துலையாவது சேல் பண்ணலாம். இந்த லைட் அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சொந்தமாக வரும். இந்த ரோடு, இந்த லைட் அமைப்பு, இது எல்லாமே நம்ம லேண்டுக்கு உள்ளே போட்டிருக்காங்க. இது மெயின் ரோடு கிடையாது. மெயின் ரோடு ஸ்ட்ரைட்டாக பார்க்கிங்க, நேராக பில்டிங் இருக்குல்ல, அதான் மெயின் ரோடு. இந்த ரோடு இந்த லேண்டுக்காரங்க சொந்தமாக அவங்களுக்காக போட்டது. இப்போ மீதி இருக்கக்கூடியது இந்த 32 ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு 45 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 45,000 ரூபா கேட்காங்க. நம்ம பேசிக்கலாம். நல்ல ஒரு இடம், வீட்டு மனை போடுறதுக்கு நல்ல ஒரு இடம். இன்னும் பல காரியங்களுக்காக ஒரு கம்பெனி, காலேஜ் எதுனாலும் கட்டுவதற்கு உங்களுக்கு சிறந்த ஒரு இடமாக இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா நமக்கு வந்து விலையில் கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்வாங்க. நம்ம பேசிக்கலாம். Okay, thank you.